என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
சார் ஃபைல் கொடுத்தேன், சைன் போட்டிங்கன்னா நான் போயிடுவேன் சார்.
அந்த காலையிலேயே சைன் போட்டு கொடுத்துட்டேனே.
இல்லையே சார், யாரும் என்கிட்ட கொடுக்கல சார். இப்பதான் இந்த ரூமை விட்டு போலானே இருப்பாங்க போல. இவங்களை நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாதான் நம்மளால சேர்த்து வைக்க முடியும். வராங்க, சைன் வாங்குறாங்க, உடனே உடனே ஓடிடுறாங்க. ஒரு 2 நிமிஷம் பேசலாம்னா கூட பேச மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு 5-6 போச்சு.
ஸ்டாஃப் அனிதா கிட்ட கொடுத்தனே, கொடுக்கலையா உங்ககிட்ட?
இல்ல சார், அவங்க அப்படி எதுவும் என்கிட்ட கொடுக்கல சார். ஆமா, எல்லாரும் எதுக்கு இவங்கிட்ட சைன் வாங்க வராங்க? முக்கியமான ஃபைல்லாம் எம்டி கிட்ட தான் வாங்கணும். இவனே மேனேஜர், இவன் கிட்ட ஏன் வந்து வாங்குறாங்க? முதல்ல இது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன், சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். எல்லாரும் வந்து இவன் கிட்ட தான் சைன் வாங்குறாங்க. நான் எப்படி பார்த்தா முக்கியமான ஃபைல்னா எம்டி சைன் போட்டு ஆகணும். எம்டியவே நான் பார்த்தது கூட கிடையாது. வந்ததுல இருந்து நானும் இவன் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நான் எம்டியே காட்டவும் மாட்டேங்கிறேன், நானும் பார்த்தது கிடையாது. என்னடா இது கொடுமை, இந்த ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு எம்டியை கூட நான் பார்த்தது கிடையாது. இப்ப நம்ம சிரிச்சா அவங்க சிரிக்கவும் மாட்டாங்க. என்ன பண்றது இப்போ? சிரிக்க வைக்கணும். நான் எப்படி சிரிக்க வைக்கிறது? எப்ப பார்த்தாலும் சித்தாக்க உருன்னு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல மட்டும் தான் சிரிச்சிருக்காங்க, மத்தபடி சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. மித்த டைம் எல்லாம் உருன்னு மட்டும் தான் இருக்காங்க. இன்னைக்கு சூர்யா கூட இருக்கும்போது மட்டும் தான் சிரிச்சாங்க. ஆல்மோஸ்டா இவங்க சூர்யா கூட இருக்கும்போது நல்லா சிரிக்கிறாங்க. பேசாம சீதாக்கா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டா என்ன? சூர்யா கூட இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே.
சரி, ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க, நான் கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன்.
ஆ okay sir. அப்ப சார் நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க, நான் வெளியில வெயிட் பண்றேன். ஏ சீதாக்கா மறுபடியும் நினைப்பீங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன். அதான் விஜய் கேட்டு சொல்றேன்னு சொல்றாருல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
உங்களை விட சின்னவ அவளே என்ன விஜய்னு கூப்பிடுறா, நீங்க ஏன் சாருன்னு கூப்பிடுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல சார், அவங்களுக்கு எதுவும் தெரியாதுல, எனக்கு எல்லாமே தெரியும்ல.
என்ன தெரியும்?
உங்களை பத்தி முழுசா தெரியும் சார். ஏன் விஜய் உங்களை விஜய்னு கூப்பிட கூடாதா? சின்னவன் நானே கூப்பிடுறேன்னு சொன்னா அவங்க என்னமோ எல்லாம் தெரியுங்கிறாங்க. எனக்கு புரியல விஜய், நீ இந்த ஆபீஸ்ல மேனேஜர் தானே? அது மேனேஜரா இல்லையான்னு சார் கிட்ட கேட்டா எப்படி சொல்லுவாரு? சீதாக்கா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சாச்சா எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது. என்ன நீ இந்த ஆபீஸ் மேனேஜர் கிடையாதா?
பேசாம தயவு செஞ்சு இருங்க சீதா, எதுவும் சொல்ல வேணாம்.
இல்ல ஒரு எம்டி மேனேஜரா நடிக்கிறீங்களே, அதான் அவகிட்ட சொல்லலாமான்னு யோசிச்சேன்.
நடிக்கிறேன்னாமா விட்டுரு, நீ எதுவும் சொல்ல வேணாம். உனக்கு தெரிஞ்சு நீ என்ன சாருன்னு தான் கூப்பிடுற, அதே அவளும் திரும்பி என்ன சார் சாருன்னு தான் கூப்பிடுவா. எதுவும் சொல்ல வேணாம். அவளை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் ஆசைப்படுறேன். ஸோ எதுவும் சொல்ல வேணாம்.
நீங்க ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் என்னன்னு எனக்கும் சொல்லலாம்ல.
இல்ல இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சீதா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியே விஜய் சொன்னா? ஆ அப்படித்தான்டா சொன்னாங்க சார். எங்க விஜய்னே கூப்பிடலாம்ல, நம்ம ஃபேமிலி தானே. உனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கே தெரியும். அண்ட் இன்னொன்னு, இங்க ஒரு மேனேஜர், சோ அவருக்கு மரியாதை கொடுத்து தானே பேசணும். கொடுக்கணும், பட் நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம 3 பேர் இருக்கும் போது எதுக்கு விஜய்னு கூப்பிடலாம்ல, சார் சார்னு எதுக்கு கூப்பிட்டு?
அதெல்லாம் அவ கூப்பிட மாட்டா.
ஏன் விஜய் உங்களுக்கு சீதாக்காவை பத்தி எல்லாமே தெரியுமா?
சேச்சா வந்ததுல இருந்து சார் சாருன்னு தான் கூப்பிடுவாங்க. திடீர்னு நீ விஜய்னு கூப்பிட சொன்னா எப்படி கூப்பிடுவாங்க?
அத பத்தி தான் சொல்றேன்.
ஆமா, இங்க இருக்க எல்லாரும் என்ன உன்னை சார் சார்னே கூப்பிடுறாங்க.
மேனேஜர்னா சார் தானே கூப்பிட்டாகணும்.
உன்னை விட பெரியவங்களா இருந்தாலும் சார்ன்னு தான் கூப்பிடுறாங்க.
நான் சொன்னேன்னா யாரும் என் பேச்ச கேட்கல, தயவு செஞ்சு விட்டுறேன் என்ன.
சரி ஓகே. அப்போ சார் கேட்டு சொன்னீங்கன்னா நான் போயிருவேன் சார். அட நின்னுங்க சீதாக்கா, பறக்கிறதுலயே இருக்கீங்க. அந்த ஃபைல் எங்க போயிட போகுது? அங்க கொடுத்தது அங்கதான் இருக்கும். சுத்தி சுத்தி எங்க இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேர்றது சேர்ந்துதான் ஆகும். எவ்வளவுதான் நம்ம ஒதுக்கி வச்சாலும் சேரதான் போகுது. அப்புறம் என்ன சீதாக்கா, நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க? இதுல என்ன ஆச்சரியம்? ஃபைல பத்தி தான் பேசுறேன். நீங்க எதை பத்தி நினைச்சீங்க சீதாக்கா? ஃபைல பத்தி தான் நான் நினைச்சேன். எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே சீதாக்கா. இல்ல இல்ல, ஃபைல பத்தி தான் நினைச்சேன். ஓகே ஓகே சீதாக்கா, நம்புற மாதிரி இருக்கு, நம்புறேன். இப்ப ரெண்டு பேத்துக்குள்ள காதல் இருக்குன்னா என்னன்னு தெரியணுமே. அதுக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு பேத்துக்குள்ள காதல் இருக்கான்னு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். அதுக்கு ஏதாவது பண்ணணுமே. ஆமா விஜய், உங்களுக்கு சூர்யாவோட அக்கா யாருன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே, ஒரு 6 இயர்ஸா தெரியுமே.
எப்பயில இருந்து தெரியும்? எப்படி
அட உளறிட்டேனோ. 6 டேஸா தெரியும்னு சொல்றத மாத்தி சொல்லிட்டேன்.
எப்படி 6 நாள் 6 வருஷமா மாறிடுச்சா?
நான் என்ன பண்றது, வாய் கொஞ்சம் உளறிடுச்சு, சாரி.
யாருன்னு தெரியுமா?
இப்பதான் சொன்னனே தெரியும்னு.
சரி யாருன்னு சொல்லுங்க.
வேற யாரோ, உங்க சீதாக்கா தான்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு நீங்க மேரேஜ்ல பேசிட்டு இருந்தீங்களா, அப்ப தெரியும்.
ஓ, மேரேஜுக்கு நீங்க வரவே இல்லையே.
என்ன அப்படி வளர்ற மேரேஜ் வரலம்மா, ஹாஸ்பிட்டல் வந்தல அந்த டைம்ல சீதா என்கிட்ட சொன்னான்.
அவங்க ஆபீஸ் வந்தாலே உங்ககிட்ட பேசுறது இல்ல, அவங்க எப்படி உங்ககிட்ட சொல்லிருப்பாங்க? அவர் கேட்டுட்டே இருந்தாரு அஞ்சலி, அதனால தான் சொன்னேன். ஓ அப்படியா, விட்டு தர மாட்டீங்க. யார? இல்ல மேனேஜரை விட்டு தர மாட்டீங்கன்னா அதை கேக்குறேன். அம்மா நீங்க சூர்யாவோட அக்கா, நீ ஏன் எங்ககிட்ட சொல்லல சீதாக்கா? அப்ப எனக்கு ஒரு அண்ணி இருக்கல, அப்படியே வச்சுக்கோமா. சொல்லக்கூடாதுன்னு இல்ல, எனக்குள்ள ஒரு ஏகப்பட்ட குழப்பம், ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும்.
குழப்பம்னு இருக்கிறதெல்லாம் இல்ல, குழப்பமா நம்மளா எடுத்துக்கிட்டா குழப்பமா தான் இருக்கும். தெளிவா யோசிக்க பழகிக்கணும்.
யார சொல்லிட்டு இருக்கீங்க?
குழப்பம் இருக்குன்னு சொன்னாங்களா அவங்கள நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த குழப்பத்துல என்ன முடிவு எடுக்கிறோம், என்ன பண்றோம் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
அவங்க என்னைக்கு முடிவு எடுத்திருக்காங்க? அவங்க ஏதோ சூர்யாவோட அக்கான்னு சொல்ல விட்டுட்டாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளமா விஜய்?
அது மட்டும் சொல்லல, அதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கு.
அது எப்படி விஜய் உங்களுக்கு தெரியும்?
அவங்களோட சோகத்திலேயே எல்லாமே எனக்கு தெரியுது.
நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க,
எனக்குள்ள எந்த குழப்பமும் இல்ல, நான் ஃப்ரீயா இருக்கேன்.
அது எப்படி?
இப்ப எதுக்கு நீ சீதாவையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்க?
சேர்த்து வச்சுல பேசல, நடக்கிறத நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
அஞ்சலி நீ கொஞ்சம் வெயிட் பண்றியா? ஈவினிங் நான் போய் உன்னை விட்டுறேன்.
எதுக்கு சூர்யா பிக்கப் பண்ண வருவானே?
நான் அவன்கிட்ட வர வேணாம்னு சொல்லிடுறேன், உன்னையும் சீதாவையும் நானே கொண்டு போய் விட்டுறேன்.
இல்ல சூர்யா வரேன்னு சொல்லிட்டா, நீயும் அஞ்சலியும் வேணா பேசிட்டு வாங்க, நாங்க போயிடுறோம். ஓகே தானே அஞ்சலி? நீங்க தம்பி கூட போறீங்க, சந்தோஷமா போங்க, நான் வந்துடுறேன். அதான் விஜய் கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டாலே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. சரி ஓகே, சரி ஓகே, நான் வரேன். ஆமா அஞ்சலி, காலையில நீங்களாம் வெளியில போயிருந்தீங்களா? ஆமாக்கா, கோவிலுக்கு போயிருந்தோம். ஓ கோவிலுக்கா, ஓகேடா. எங்க என்ன தேடுனீங்களா? உங்களை வீட்ல பார்த்தேன்னா காணோம்டா, யாரையுமே காணோம்டா. ஆமாக்கா, கையிலக்கா மாசமா இருக்காங்களா, அதான் கோவில போயிட்டு வேண்டிட்டு வரலான்னு.
அஞ்சலி
ஏன் விஜய்? அக்கா மாசமா இருக்காங்க, சரி குழந்தைக்கு போயிட்டு அர்ச்சனை கொடுத்துட்டு வரலாம் தான் போனோம் விஜய். சீதாக்காவை கூப்பிடலாம்னு நினைச்சா நான் அங்க காணோம். அதான் குழந்தைக்கு போய் அர்ச்சனை கொடுத்துட்டு வந்தோம். சீதாக்கா உங்களுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா? சீதாக்கா என்னாச்சு?
ஏ சீதா,
என்னடா நடக்குதுங்க? ஒருத்தி இருக்கே கண்ணுக்கு தெரியுதா ரெண்டு பேத்துக்கும்? முதல்ல ஆபீஸ் உங்க ரெண்டு பேத்துக்கும் கண்ணுக்கு தெரியுதா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் ஏன் கண்ணு முன்னாடிடா. முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பணும்டா. அப்புறம் வந்து எந்த பிரச்சனைன்னு கேட்டுக்கோ. இப்போ கிளம்புவோம். அவங்க கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசினாலே ஓகேவா இருக்கும். ஸோ கிளம்பலாம். போயிட்டு வந்துட்டு எதுக்கு அழுந்தாங்கன்னு விஜய் கிட்ட கேட்டுக்கோ. இங்க நின்னுட்டு இருந்தோம் மனசு விட்டு பேசவே மாட்டாங்க. கிளம்பஞ்சலி கிளம்பிரு.
ஏய் சீதா, என்ன ஆச்சு சீதா? எதுக்கு இப்ப அழுகுற? சின்ன சின்ன விஷயத்துக்கு அழுகாதன்னு பல டைம் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்.
விஜய் குழந்தை விஜய்.
சரி ஓகே, போனது போனதா, இப்ப எதுக்கு அழுந்துட்டு இருக்க?
தெரியல விஜய்.
ஐயோ சரி ஓகே, அழுகாத. எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சீக்கிரமா தீந்துரும்.
இல்ல விஜய், இந்த பிரச்சனை என்னைக்குமே தீராது விஜய்.
அது நீயா அப்படி நினைச்சுக்கிறது? ஒரு கெட்டதுன்னு இருந்தா அதுக்கு நல்லதும் இருக்கும். அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு இருந்தா அதுக்கு சொல்யூஷனும் இருக்கணும். நம்ம தீராது தீராதுன்னு நினைச்சா தீரவே தீராது. 5 வருஷம் ஆச்சு, ஆனாலும் நீ இன்னும் வெளியில வரல. அதை விட்டு வெளியில வா சீதா. இந்த குழப்பம்லாம் தான் உன் மனசுக்குள்ள போட்டு உன்னை வாழ விடாம பண்ணது சீதா. உனக்கு புரியுதா? புரிஞ்சுக்கோ சீதா. நான் உன்னை எவ்வளவோ தேத்தி கொண்டு வந்து ரிட்டர்ன் அந்த விஷயத்துக்குள்ள நீ போயிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நம்ம பிரிஞ்சதுக்கு காரணம் நல்லா யோசிச்சுக்கோ என்னன்னு. இன்னமும் நீ தப்பா புரிஞ்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் கடைசி வரைக்கும் நீ நினைக்கிற வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது. புரியுதா உனக்கு? நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு சீதா. உன் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல சீதா. சில லைஃப்ல அப்படி நடக்கும் சீதா, அது தப்பே கிடையாது. அது அன்லைக்கி அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சீதா. நமக்கு கடவுள் எப்ப கொடுக்கணுமோ அப்ப கொடுத்திருப்பாரு. அதை நீ புரிஞ்சுக்காம தேவையில்லாம சண்டை போட்டு எதுக்கு சீதா இது? நான் அதுக்குள்ள இருந்து உன்னை எப்படி வெளியில கொண்டு வந்தேன்? திரும்பி ஏன் சீதா நீ அதுக்குள்ள போன? நீ திரும்பி அந்த விஷயத்துக்குள்ள போனனால மட்டும்தான் இவ்வளவு குழப்பம். இப்ப நம்ம பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமும் அது மட்டும்தான்.
நீ எவ்வளவு சொன்னாலும் இந்த முடிவுல இருந்து நான் மாற போறது கிடையாது விஜய்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் கோபத்துல என்ன பண்ணுவேன்னு கூட தெரியாது சீதா. உனக்கு தெரியாத உண்மை பல விஷயம் இருக்கு சீதா. உனக்கு ஏன்டி புரிய மாட்டேங்குது? எவ்வளவு சொன்னாலும் ஏன் புரிய மாட்டேங்குது? ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுதுன்னா அது நம்மளோடது இல்லைன்னு அர்த்தம். நமக்குன்னு தேடி பெரிய விஷயமா வரும் சீதா. அது ஏன் சீதா உனக்கு புரிய மாட்டேங்குது? எனக்குமே புரியுது, நீ அழுகுற அந்த விஷயத்துல இருந்து இன்னும் வெளியில வரலன்னு. நானுமே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிதான் அமைதியா இருந்த, உன்னோட ஆசைப்படி நடக்கட்டும்னு. அதுல இருந்து கொஞ்சமாச்சும் வெளியில வந்திருப்பேன்னு நினைச்சேன். என்னை விட்டு பிரிஞ்சு போனதுல அதுக்குள்ள இன்னும் நீ மாறிட்ட சீதா. அதுக்குள்ளார அதோட நினைப்பா மட்டும்தான் இருக்க சீதா. அதை நீ கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோடி.
எனக்குன்னு ஒரு லைஃப் இதுக்கு மேல இல்ல விஜய். போதும் விஜய், நான் பட்டது எல்லாமே போதும் விஜய். இதுக்கு மேலயும் நான் யாரையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் விஜய். அதனால மட்டும் தான் உன்னை விட்டு நான் தனியா வந்திருக்கேன். ஏன்னா உனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி.
நீ என்னை விட்டு போகாம இருந்திருந்தா எனக்கு கஷ்டம் இருந்திருக்காது. நீ என்னை விட்டு போனனாலதான் எனக்கு கஷ்டமே சீதா. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு உனக்கு புரியல சீதா.
அதான் இப்ப வாழ்றல விஜய், சந்தோஷமா வாழ்றல, அது போதும் விஜய்.
நம்மளோட காதல் எவ்வளவு பெருசுன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது சீதா. நீ அந்த விஷயத்தையே நினைச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயே, அடுத்த லைஃப் நம்மளால வாழ முடியாது சீதா.
கஷ்டப்பட்டு அதுல இருந்து வெளியில கொண்டு வந்த அடுத்த செகண்ட் நீ அதுக்குள்ள திரும்பி போயிட்டேன்னா நான் என்ன சீதா பண்றது? உனக்கு நான் எவ்வளவு புரிய வைக்கிறது, எவ்வளவு புரிய வச்சாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது சீதா. அது ஏன்னு எனக்கு தெரியலடி. மறுபடியும் உனக்கான வாழ்க்கை உன்கிட்டதான் சீதா இருக்கும்.
நீ சந்தோஷமா வாழணும் விஜய், அதான் என்னோட ஆசை. இப்ப எப்படி சந்தோஷமா வாழ்றியோ அதே மாதிரிதான்.
இப்ப வரைக்கும் நான் சந்தோஷமா வாழலன்னு உனக்கு தெரியாது சீதா, அது புரியவும் போறது கிடையாது உனக்கு.
நீதான் வேற கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றல, அப்படியே வாழுடா. என்னோட போட்டோஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டல, இப்ப சந்தோஷமா வாழ்றல, சந்தோஷமா வாழு.
உன்னோட போட்டோ எப்போதுமே இந்த ஹாலை விட்டு என்னைக்குமே போகாது சீதா. நம்ம பெட்ரூம்ல இருக்க போட்டோ எப்போதுமே அங்கதான் இருக்குமே தவிர என்னைக்குமே அழியாதுடி. எனக்கு உன்னை தவிர உன்னோட இடத்துல வேற யாரையும் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாதுடி. உனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு நடிச்சனே தவிர மத்தபடி எனக்கு கல்யாணமே ஆகல சீதா. என்ன நடந்தாலும் இந்த விஜய் சீதா கூட மட்டும்தான் வாழுவா. அது கடைசி வரைக்கும் மாறவே மாறாதுடி. உன்னோட இடத்துல வச்சு உன்னை மட்டும்தான் நான் பாப்பனே தவிர வேற எந்த பொண்ணும் என் லைஃப்ல கிடையாது. நீ இருந்தாலும் இல்லாம போனாலும் சீதா, எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ விஜயோட பொண்டாட்டியா ஒரு நாள் வருவேன்னு. அது வரைக்கும் இந்த விஜய் காத்துட்டு இருப்பானே தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டா.
விஜய் என்ன சொல்ற நீ?
என்ன நினைச்சாலும் அதான் உண்மை சீதா. உனக்குன்னு ஒரு உயிர் வாழுதுன்னா அந்த உயிர் உனக்கு மட்டும்தான் வாழும், வேற யாருக்காகவும் வாழாதுடி. இப்பவும் உனக்காக மட்டும் தாண்டி நான் இருக்கேன், உனக்காகனே உன்னவனா நான் இருக்கேன்டி. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல சீதா. நீ செகண்ட் மேரேஜ் பண்றேன்னா இந்த விஜயும் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
என்னால முடியாதுடா, உன்னை விட்டுட்டு வேற யாரையும் எல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அதே மாதிரி தாண்டி இந்த இடத்துல உன்னை தவிர வேற யாரும் வர முடியாது சீதா. இத புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியலனாலும் சரி, கடைசி வரைக்கும் நான் தனியா இருந்தாலே பரவாயில்ல. ஆனா இந்த சீதாவை என்னைக்கும் மறக்க மாட்டேன். எனக்கு எப்போதுமே என் பொண்டாட்டியா சீதா மட்டும் தாண்டி வேணும், வேற யாரும் எனக்கு தேவையில்லடி.
விஜய் என்ன பேசுற விஜய் நீ?
பேசவே பேசாது. இந்த ஜென்மத்துல இந்த விஜய்க்கு சீதா மட்டும்தான். எதை சொன்னாலும் நான் மாற போறது கிடையாது. இத்தனை நாள் சொல்லாம இருந்தேன்னா உனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னா, நான் இதுக்கு மேலேயும் நான் சொல்லலைன்னு வச்சுக்கோயே, இன்னமும் நீ அதுக்குள்ள முழுகதான் செய்வ. வேற கல்யாணம் பண்ணிட்டு இன்னமும் நீ கஷ்டம் மட்டும்தான் படுவ. நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த விஜய்க்கு சீதா மட்டும்தான். உன் மனசு எப்ப மாறுதோ அப்ப என் கூட வந்து சேர்ந்தா போதும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
அது கடைசி வரைக்கும் நடக்காது விஜய்.
இந்த விஜய் அதை நடத்தி காட்டுவான்.
முடியாது விஜய்.
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ உன் புருஷன் கிட்ட சவால் விட்டுட்டு இருக்க. நீ தான் சொல்லிருக்க உன் புருஷன் கிட்ட சவால் விட்டா யாரும் ஜெயிச்சது கிடையாது. அந்த இடத்துல என் புருஷன் மட்டும் தான் ஜெயிப்பான்னு சொல்லிருக்க. அதே மாதிரிதான் இந்த விஷயத்தை உன்னை நான் மாத்தி காட்டுவேன், அதுல இருந்து வெளியில கொண்டு வருவேன் சீதா. உன் கழுத்துல கட்டினம் பத்தியா தாலி இன்னமும் உன் கழுத்துலதான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னால இந்த விஜய் என்னைக்கும் தூக்கி போட முடியாது சீதா. அதனால இந்த விஜய் உனக்கு மட்டும்தான், உனக்காக மட்டும்தான் காத்துட்டு இருப்பான். சீதா கூட விஜயும் கண்டிப்பா சேருவான்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம்.
நான் சொல்றேன் விஜய், இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
நான் உன் பொண்டாட்டின்னு யாருக்கும் தெரியக்கூடாதுடா நான் சொல்லிட்டேன். முக்கியமா அஞ்சலி யாருக்குமே தெரியக்கூடாது, ஓகேவா?
நான் அஞ்சலி கிட்ட சொல்லதான் போறேன்.
ஏன் விஜய், அவங்களுக்கெல்லாம் தெரிய வேணாம் விஜய்.
ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி சீதா உண்மையை மறைக்க முடியும்? சாரிடி, அதை மட்டும் நான் சொல்லதான் போறேன்.
உனக்கு புரிய மாட்டேங்குது. சூர்யாவுக்கு தெரிஞ்சா என்ன எப்படியாவது உன் கூட சேர்த்து வைக்கணும்னு தான்டா நினைப்பா. அது எனக்கு வேண்டாம், அந்த வாழ்க்கை திரும்பி வேணாம்னு நினைக்கிறேன் விஜய்.
அது எனக்கு தெரியாது, அது உன்னோட தம்பியோடது. நான் சொல்லும் போதே அஞ்சலி கிட்ட சூர்யா கிட்ட சொல்ல வேணான்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன். அவ சொன்னா நான் ஒன்னும் பண்ண முடியாது சீதா. உனக்கே நல்லா தெரியும் சீதா.
சரி ஓகே, நான் அஞ்சலி கிட்ட சொல்றதா இருந்தா சூர்யா கிட்ட சொல்ல வேணாம்னு தான் சொல்லணும். மத்தபடி நான் இப்போ உன் ஒய்ஃப்னு நீ சொல்லக்கூடாது அஞ்சலி. என்னைக்கும் இந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சு நீ சொல்லணும் விஜய். முக்கியமா அவ என்கிட்ட வந்து எதுவும் கேட்க கூடாது.
அவ எதுவுமே உன்கிட்ட கேட்க மாட்டா. அவளா வந்து கேட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஆனா இப்போ சொல்றேன், நீ என்னோட வைஃப் மட்டும்தான். கடைசி வரைக்கும் நீ என்னோட வைஃப் தான். ஏன்னா நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கு. அதை தூக்கி போட்டு வேணா நான் உன் வைஃப் இல்லைன்னு நீ சொல்லு. முடியுமா சீதா?
முடியாத விஷயத்தை கேட்டா முடியவே முடியாது விஜய். என்னை விடு விஜய், நான் போ.
அதே மாதிரிதான் ஒய்ஃப்னு தூக்கி போட்டுலாம் என்னால போக முடியாது. நீ என்னோட வைஃப் மட்டும்தான்.
விஜய், நான் ஏதாவது சொல்லி சீதாக்கு அழுக வச்சிட்டேனா? கரெக்டா நான் பேசும்போது அவங்க அழுந்தாங்க, என்னடா ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவளுக்கு வேற வேலை இல்லை. எதையாவது நினைச்சிட்டு இப்படிதான் அழுந்துட்டு இருப்பா.
சரி ஓகேடா, நீ என்ன அவங்கள முன்னாடியே காதலிச்சிருக்கியா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
பொய் சொல்லாத விஜய்.
எதுவா இருந்தாலும் ஈவினிங் நான் சொல்றேன். இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் பேச வேணாம், ஓகேவா?
சரி ஓகேடா, ஆனா என்ன உண்மைன்னு என்கிட்ட சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா ஈவினிங் என்ன ஏதுன்னு நான் சொல்றேன்.
சரி ஓகே, இப்போ ஓகே தானே சீதாக்கா?
அவ அழுகுவா, அவளே சமாதானம் ஆயிருவா.
இல்லடா, வெளியில போகும்போது அழுந்துட்டே தான் போனாங்க, அதான் கேக்குறேன்டா.
நான் சும்மா சொன்னல, அவகிட்ட பேசினல, அதுக்காக அழுந்துட்டு போவா. அதுக்கப்புறம் அவளே ஃப்ரீ ஆயிருவா. ஆபீஸ்ல அதனால ஃப்ரீ ஆயிருவா. நீ கவலைப்படாத.
இல்லடா, நான் பேசுனதுல ஏதாவது தப்பா புரிஞ்சுட்டாங்களா?
நீ பேசுனனால அவ அழுகலடி. அவளுக்கு குழந்தைன்னு சொன்னா அழுக வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, அவ்வளவுதான்.
இது என்னடா புதுசா இருக்கு?
அவளுக்கு அப்படிதான், நீ கவலைப்படாத.
குழந்தைன்னா அவ்வளவு பிடிக்குமா சீதாக்காவுக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி சார், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதான் நான் சொன்னேன், உன் கேள்விக்கெல்லாம் ஈவினிங் பதில் தெரிஞ்சிடும், போதுமா?
ஏதோ ஒண்ணுடா இப்படி சொல்லிட்டு அப்படியே மாத்திடுற பத்தியா?
அதான் தெரிஞ்சிரும்னு சொல்றேனே, விட்டு தொலை.
ரெண்டா போச்சே, விட்டு தொலைறேன்டா.
ஃப்ரெண்ட் இல்லைன்னா விட்டுருக்க மாட்டியா?
சாச்சா இந்த ஆபீஸ்க்கு மேனேஜரா இருந்திருந்தா கண்டிப்பா விட்டு கொடுத்திருக்க மாட்டேன். ஏதோ அதுக்கு முன்னாடியே நீ எனக்கு ஒரு ஃப்ரெண்டுங்கறனால தான் விட்டு கொடுக்கறேன். அது இல்லாம உனக்கு தெரியாத உண்மை கூட எனக்கு இருக்குடா.
அப்படின்னு உண்மை.
அதெல்லாம் நீ ஈவினிங் சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
சரி ஓகே, எங்க பார்க்கலாம்?
எங்க பார்க்கலாமா? நீ தானே கூட்டிட்டு போறப்பா. கார்ல போற, பேசிக்கிட்டே போற, ஓகேவா? போகும்போது நான் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டே நீ பேசுறத கேட்டுக்குவேன். வாங்கி கொடுக்கலன்னா நாளா வர மாட்டேப்பா.
சரி ஓகேடி, வாங்கி தரேன்.
சரி ஓகே, அப்ப வரேன்டா. உனக்கு என்னடா வேணும்? எதுக்காக நான் இவன் பின்னாடி சுத்திட்டு இருக்க? நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இருடி. என்னடி சைலண்டா இரு? இவனுக்கு உன் பின்னாடி சுத்துற வேலையை விட வேற எந்த வேலையும் இல்லை.
I am sorry, நான் நடந்து போற வழியில நீங்க வந்தீங்க, அவ்வளவுதான்.
நாங்க நடந்து போற வழியில நீ வேணும்னே வந்த.
இப்பவும் சொல்றேன், நீங்க நடந்து போற வழியில நான் வந்தேன், அவ்வளவுதான். இந்த வழியில தான் என் கிளாஸ்க்கு போகணும், அதனாலதான் வந்தேன்.
நீ கிளாஸுக்கு போறதை விட இவன் பின்னாடி தான் அதிகமா சுத்துற.
இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? நான் போறதா பிரச்சனை?
எங்க முன்னாடி வரதான் பிரச்சனை. கிளம்பு. இன்னொரு டைம் இவ பின்னாடி உன்னை எங்கேயாவது பார்த்தேன் அவ்வளவுதான்.
நான் ஒன்னும் உங்க ஃப்ரெண்டு பின்னாடி எல்லாம் சுத்தல. இந்த சைடு போகணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
எப்படி இவளை பார்த்து
அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியும்.
என்ன அவளை பார்த்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க. நீ ஒன்னும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு வரல, கிளம்புங்க.
வாயவே திறக்க விட மாட்டா, இவளும் வாய மூட மாட்டா. உன்னோட காதல் எப்ப எனக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரத்துல கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தேக்கு மரக்காடு வெடிக்குதடி. உசுரே போகுதே உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில. ஓ மாம தவிக்கிற மடி பிச்சை கேக்குற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் இருந்தும் ஐவிரல் தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி.